நைட் டின்னருக்கு சப்பாத்தியும் திக்காக ஒரு சிக்கன் கிரேவியும் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் ஒரு 3 நாளாக கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி இன்னைக்காவது செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ஒரு 5 o'clockலாம் மாவு பிசைஞ்சு வச்சுட்டு பக்கத்தில் இருக்க சிக்கன் கடையில் போய் சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டேன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சிக்கன் சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா ஒரு 3 months avoid பண்ணிக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் ப்ரோட்டீன்காக கட்டாயமாக எடுத்துக்கலாம் தான் என்னோட டாக்டர் சொன்னாங்க. அண்ட் சிக்கன் வாங்கிட்டு வந்தோன்னே கொஞ்ச நேரம் அதை கர்டில் ஊற வச்சிங்கன்னா நல்லா ஜூஸியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இன்னைக்கு காலையில் எந்திரிச்சோன்னு ஒரு சூப்பரான மெசேஜ். ஆக்சுவலி என்னோட பேபியோட தலை பெருசாக இருக்குன்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணதுலேருந்தே நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட பேபிக்கும் அப்படி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் கேட்பாங்க. அவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் நான் சொல்லி வச்சிருந்தேன், பேபி பிறந்தா கட்டாயமாக என்கிட்ட சொல்லுங்கன்னு. அதில் ஒருத்தவங்க கிட்ட இருந்து மெசேஜ் வந்திருந்துச்சு, சிஸ்டர் எனக்கு பாய் பேபி பிறந்திருக்கு, பேபி ஹெட் பெருசாக இருக்குன்னு சொல்லவும் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன், பட் பேபி நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக பிறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அது என்னமோ மெசேஜ் பார்த்துட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேபி பார்த்தீங்கன்னா நார்மல் டெலிவரி, இப்போ வந்து ஹெட் பெருசாக இருந்தனால சி செக்ஷன் தான் ஆயிருக்கு. கடவுள் என் தலையில என்ன எழுதி வச்சிருக்காருன்னு தெரியல, ரொம்ப பயமா இருக்கு.